ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன்.
ஆமென்.
இந்த வருஷம் கர்த்தர் உங்க வாழ்க்கையில மகா பெரிய நன்மையினால நிரப்ப போகிறார். ஆமென்.
ஹalleluya.
ஸோ கெட் ரெடி ஆயிருங்க. ஆண்டவர் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் உங்க லைஃப்பை டிரான்ஸ்ஃபிகர் ஆக்க போகிறார், உருவே மாற்ற போகிறார்.
ஆமென்.
ஆமென். No more makeup over. ஆண்டவர் என்னத்தை கொடுக்க போறார் தெரியுமா? சேஞ்ச் ஓவரை கொடுப்பார்.
Change over.
ஆமென். சும்மா அங்கங்க மேக்கப் பண்ணி அப்படிலாம் பண்ண மாட்டார். உங்க வாழ்க்கையை மாத்திடுவார்.
ஆமென்.
ஏன்னா உன்னதத்திலிருந்து வருகிற பலன் உங்க மேலாக இறங்கி வரும். ஆமென்.
ஆமென்.
எப்பொழுதும் கேட்கிற உதவியின்படி இந்த லிங்கை காப்பி பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு அனுப்புங்க. நீங்க பெறுகிற இதே ஆசீர்வாதமும் அவர்களும் பெறட்டும். ஆமென். Now let's go to the word of God.
amen. பிரியமானவர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல என்னோடு கூட இணைந்திருக்கிற உங்களுக்கு கர்த்தர் என்ன செய்ய வேண்டும் என்று சில காரியத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறார்.
Amen.
நீங்க சொல்லலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நான் என்ன பண்ணணும் ஏசப்பான்னு அநேகர் நீங்க ஜெபித்திருக்கலாம், ஜெபித்திருப்பீங்க. இன்னைக்கு கர்த்தர் நீங்க என்ன செய்ய வேண்டும் என்பதை கர்த்தர் உங்களுக்கு காண்பிக்க போகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நீங்க வெற்றியாய் வாழ்வதற்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் டிசம்பர் மாசத்துல நிற்பதற்கு நீங்க என்ன செய்ய வேண்டும் என்று சில பிளான்ஸ், சில கட்டளைகளை கர்த்தர் உங்களுக்கு பரத்திலிருந்து கொடுக்க போகிறார். ரிசீவ் பண்ண ரெடி ஆயிக்கோங்க. ஒன்னு சாமுவேல் முதல் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல முதல் பிளான கர்த்தர் உங்களுக்கு ரிவீல் பண்ண போகிறாரு. அதாவது ரகசியத்தை வெளிப்படுத்த போகிறார். இந்த ரகசியங்களை நீங்க செய்யும் போது பிரியமானவர்களே, உங்க உயர்வு ஈஸியா இருக்கும். உங்களுடைய மேன்மை ரொம்ப ஈஸியா இருக்கும். நீங்க அடைய போகிற சந்தோஷங்களும் ஆஸ்திகளும் அடைய போகிற ஆவிக்குரிய வாழ்க்கையின் உயர்வுகளும் ரொம்ப எளிதா இருக்கும். ஏன்னா கர்த்தர் சொல்ற வழியில நம்ம போயிட்டோம்னா அங்க உதவும்படியாக தேவ தூதர்கள் இறங்குவாங்க, கர்த்தர் இறங்கி வருவாரு. கர்த்தர் சொல்லாத ஒரு வழியில நம்ம போயிட்டோம்னா இஸ்ரவேல் ஜனங்களை போல நானூத்தி இருபது வருஷம் அடிமைத்தனம் மாத்திரம் இல்ல, நாற்பது வருஷம் வனாந்தரத்தை சுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துவிடும். சோ கர்த்தர் என்ன சொல்றாரோ அதை நீங்க அப்படியே செய்யும் போது பிரியமானவர்களே, உங்களுடைய உயர்வின் வழிகள் எளிதாய் மாறிவிடும். ஆமென்.
Amen.
சொல்லுங்க, எனக்கு முன்பாக இருக்கிற எல்லா தடைகளையும் கர்த்தர் இன்றைக்கு உடைக்க போகிறார்.
எனக்கு முன்பாக இருக்கிற எல்லா தடைகளையும் கர்த்தர் இன்றைக்கு உடைக்க போகிறார்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நான் உயர்ந்தே இருப்பேன், நான் அவமானப்பட மாட்டேன்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நான் உயர்ந்தே இருப்பேன். நான் அவமானப்பட மாட்டேன்.
ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் வளருவேன்.
ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் வளருவேன்.
இயேசுவை குறித்து அதிகமாய் அறிந்து கொள்வேன்.
இயேசுவை குறித்து அறிந்து கொள்வேன்.
ஆமென். வாசிக்கிறேன் பாருங்க, முதல் பிளான் வாசிக்கிறேன். ஒன்னு சாமுவேல் முதல் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். சீலோவிலே அவர்கள் புசித்து குடித்த பின்பு அன்னாள் எழுந்திருந்தாள். ஃபர்ஸ்ட் காரியம், அங்க வெறும் அன்னாள் அஹ், அவங்களுடைய ஹஸ்பண்ட் மாத்திரம் போல, எல்கானாவும் மாத்திரம் போல, அங்க அவருடைய இன்னொரு மனைவியாக பெனினாலும் போறாங்க.
ம்.
பெனினாலோட பிள்ளைகளும் போறாங்க. அவளுக்கு இரண்டு குமாரர்கள் இருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. சோ டோட்டலி எத்தனை பேர் போனாங்கன்னா, அந்த ஊருக்கு எத்தனை பேர் போறாங்க பாஸ்டர்? அஹ், அன்னாள், பெனின்னாள், அவருடைய ரெண்டு குமாரர்கள், அதுக்கப்புறம் எல்கானா, மொத்தம் ஐந்து ஆறு பேர் அங்க போறாங்க நம்ம வச்சுக்குவோம். இத்தனை பேரு போனாலும் ஜெபம் முடிச்சிட்டு எல்லாரும் முடிஞ்சதுன்னு நினைச்சிட்டு எழுந்து போறாங்க, வீட்டுக்கு போறதுக்கு கிளம்புறாங்க. ஆனா இந்த அம்மா என்ன பண்றாங்கன்னா, அன்னாள், வேதம் சொல்லுகிறது, அன்னாள் எழுந்திருந்தால் ஆசாரியனாகிய ஏலி கர்த்தருடைய ஆலயத்தின் வாசல் நிலையண்டியிலே ஒரு ஆசனத்தின் மேல் உட்கார்ந்திருந்தான். அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாள். எல்லாம் புசித்து கொடுத்து ரெஸ்ட் எடுக்க போகிறாங்க, இல்ல வீட்டுக்கு போலான்னு கிளம்புற நேரத்துல இந்த அம்மா கர்த்தரை நோக்கி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஆமென்.
Amen.
உங்க ஜெபத்து ஜெபத்தை முடிச்சிடாதீங்க, உங்க உபவாசத்தை முடிச்சிடாதீங்க.
Yes. Yes.
வேதம் சொல்லுகிறது, இவங்களுக்கு கிடைத்த அற்புதத்தை அந்த அம்மா பெற்றுக்கொள்வதற்கு முன்பாக உலகத்தார் செய்தது போல, மற்றவர்கள் செய்தது போல இந்த தாயார் செய்யவில்லை. அன்னாள் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவதுல எந்த டைம் கிடைச்சாலும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுறதுல கருத்தா இருந்தாங்க பாஸ்டர். உங்களுக்கு அதுதான் சொல்றேன், உங்களுக்கு கிடைக்கிற நேரங்கள் எல்லாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிட ஆரம்பிங்க.
Amen.
கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறவனுக்கு வேதம் சொல்லுகிறது, அவர் வெட்கப்பட்டு நீங்க போகவே மாட்டீங்க, உங்களை வெட்கப்படுத்த மாட்டார்.
Amen.
கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறவனுக்கு பாதைகள் செவ்வையாய் மாறும் என்று வேதம் சொல்லுகிறது.
Amen. Hallelujah. Ribala karabala shabala.
கர்த்தரை நோக்கி நீங்க கூப்பிட ஆரம்பிச்சிட்டீங்கன்னா வேதம் சொல்லுகிறபடி பரலோகமும் பூலோகமும் உங்களுக்காக வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
Amen.
So இந்த அம்மாவுடைய சீக்ரெட் அதுதாங்க. எப்படி சாமுவேலை பெற்றுக்கொண்டாங்கன்னா, எப்படி இந்த உலகத்துடைய ராஜ்யங்களை அசைக்கிற ஒரு தீர்க்கதரிசி இந்த அம்மா பெற்றெடுத்தாங்கன்னா, ஃபர்ஸ்ட் காரியம் உலகத்தார் செய்தது போல இந்த தாயார் செய்யவில்லை.
Amen.
இவங்க வித்தியாசமா இருந்தாங்க. சொல்லுங்க, I will be different, I will be different.
நான் வித்தியாசமா இருப்பேன். நான் வித்தியாசமா இருப்பேன்.
ஆமாங்க, நீங்க உங்க குடும்பத்துல கர்த்தர் நீங்க வித்தியாசமா இருக்கும்படியாக தான் அழைத்திருக்கிறார். அவர்களை போல நீங்க இருக்கும்படி கர்த்தர் உங்களை அழைக்கல. உங்க ஊழியம், என்னோட கூட ஊழியர்கள் பார்த்து கொண்டிருந்தாங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு சொல்றேன், உங்க ஊழியத்தை கர்த்தர் வித்தியாசமா நடத்த வேண்டும் என்று விரும்புகிறார்.
ஆமென்.
மற்றவர்களை போல அல்ல. உங்க ஜெப நேரத்தை கர்த்தர் வித்தியாசமா கொண்டு போக வேண்டும் என்று விரும்புகிறார். அதனால தாங்க இன்னைக்கு இந்த ஃபெய்த் கிளினிக்ல நீங்க இணைந்த youtube வாயிலாகவும் Facebook வாயிலாகவும் நீங்க கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. கர்த்தர் உங்களை அழைத்ததே எதற்குனா, அன்னால போல நீங்க வித்தியாசமா இருக்கும்படியாக, சாமுவேலை போல நீங்க உங்களுக்கு வரப்போற அற்புதம் ராஜ்யங்களை அசைக்கிற ஒரு அஹ், அபிஷேகம் நிறைந்ததாய் இருக்கும்படியாக தான் கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார்.
ஆமென்.
ஆமென்.
எஸ்.
சொல்லுங்க, இந்த வருஷம் கர்த்தர் எனக்கு செய்ய போற அற்புதம் வித்தியாசமா இருக்க போகிறது.
இந்த வருஷம் கர்த்தர் எனக்கு செய்ய போகிற அற்புதம் வித்தியாசமா இருக்க போகிறது.
மற்றவர்களை போல கர்த்தர் எனக்கு செய்ய போறதில்ல, எனக்கு வித்தியாசமா செய்ய போகிறாரு.
மற்றவர்களை போல கர்த்தர் செய்ய போறதில்ல, எனக்கு வித்தியாசமா செய்ய போகிறார்.
ஆமா, காக்கா காக்கா வந்து சாப்பாடு கொடுக்கும்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? கழுத வாயில தீர்க்க தரிசனம் உரைக்கும்னு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? பிரியமானவர்களே, மீன் வாயில காசு இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இவர்களுக்கெல்லாம் கர்த்தர் வித்தியாசமான அற்புதம் செய்தார் என்றால் கர்த்தரால அழைக்கப்பட்ட உங்களுக்கும் கர்த்தர் செய்ய போறது வித்தியாசமாய்தான் இருக்கும்.
ஹல்லேலூயா.
ஆமென். சொல்லுங்க, எனக்கு வித்தியாசமா கர்த்தர் செய்வாரு.
எனக்கு வித்தியாசமாய் கர்த்தர் செய்வார்.
இங்க அன்னாளுக்கு அதை தாங்க செய்தாரு. மற்றவர்களை போல இந்த அம்மா இருக்க விரும்பல பாஸ்டர். எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்குறாங்க. ஆனா இந்த அம்மா சாப்பிட்டு முடித்து ஜெபிக்க ஆரம்பிக்கிறார்கள்.
ஹல்லேலூயா.
அந்த ஜெபம் ஆண்டவரை ஈர்க்க ஆரம்பித்தது. உங்களுக்கு ஒண்ணு சொல்லுகிறேன், உங்க ஜெபம் ஆண்டவரை ஈர்க்கும். இந்த வருஷம் நீங்க செய்கிற ஜெபம் பரலோகத்தை ஈர்க்கும். இந்த வருஷம் நீங்க ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபமும் தேவ தூதர்களை ஈர்க்க ஆரம்பிக்கும்.
ஆமென்.
இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் இயராய் கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். ஆமென்.
ஹல்லேலூயா.
சோ உலகத்தார் இருக்கிறது போல நீங்க இருக்க நினைக்காதீங்க. செப்பரேட் அ டைம், ஒரு குறிப்பிட்ட நேரத்தை பிரித்திருங்க. உங்களுக்கும் ஆண்டவருக்கும் இது ஒரு உடன்படிக்கையின் நேரமாக மாறட்டும்.
ஆமென்.
எந்த நேரம் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறாரோ அந்த நேரத்துல கர்த்தரோடு உட்கார்ந்து பேச ஆரம்பிங்க. ஆண்டவரோடு இணைந்திருக்கிறவன் ஒரே சரீரமா இருப்பீங்க. கர்த்தரோடு இணைந்திருக்கிறவங்க ஒரே ஆவியா மாறிடுவீங்க. ஆண்டவருடைய ஆவி உங்களுக்குள்ள வந்தால் நடக்காதது நடக்கும், முடியாதது முடியும்.
ஆமென்.
உங்க வாழ்க்கையில எதெல்லாம் இத்தனை வருஷம் நடக்கலையோ, இத்தனை தலைமுறை உங்களை அழக்களித்த அசுத்த ஆவிகள், நீங்க கர்த்தரோடு இணைய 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 அசுத்த ஆவிகள் துண்டிக்கப்பட ஆரம்பிக்கும்.
ஜீசஸ்.
The secret என்ன தெரியுமாங்க?
amen.
உங்க வாழ்க்கையில அழக்களிக்கிற அசுத்தாவி வெளியே போறதுக்கு ஒரே ஒரு சீக்ரெட் தான், பெரிய காரியம் இல்ல இல்ல இயேசுவோடு இணைந்தா போதும்.
ஆமென்.
இயேசுவோடு இணைஞ்சீங்கன்னா அசுத்தாவிகள் ஓட ஆரம்பிக்கும்.
ஆமென்.
ஆமென். சோ இரண்டாவது பிளான் கர்த்தர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல முன்னேறும்படியாக, நீங்க உயரும்படியாக கொடுக்க போற இரண்டாவது பிளான் உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். பதினோராவது வசனம். சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன், அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினாள். ஆண்டவரோட பேசும்போதே அந்த அம்மா ஒரு பொருத்தனை பண்றாங்க. ஆண்டவரே, இந்த காரியத்தை நீங்க செய்வீர் என்றால் எனக்கு நீங்க பிள்ளையை கொடுத்தா இந்த பிள்ளையை நான் உமக்கென்று நான் ஊழியத்துக்காக நான் அர்ப்பணிக்கிறேன். இன்னைக்கு ஒரு வேளை ஆண்டவர் உங்களுக்கு பெரிய பிசினஸ் கொடுத்தார்னா அந்த பிசினஸ்ல ஆண்டவரை மகிமைப்படுத்துவேன்னு ஒரு பொருத்தனை பண்ணுங்க.
ஆமென்.
ஒரு பெரிய ஊழியத்தை நீங்க செய்தீங்கன்னா இந்த ஊழியத்து மூலியமாக தேவ ராஜ்யத்தை கட்டுவேன் என்ற ஒரு முடிவெடுங்க. உங்க பிள்ளைகளை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்தார் என்றால் இந்த பிள்ளைகளை கர்த்தருக்குள்ள வளர்த்துவேன்ற ஒரு பொருத்தனை எடுங்க. ஒருவேளை எல்லாம் முடிஞ்சிருச்சு, என் பிள்ளைகளுக்கு நான் திருமணம் பண்ணி கொடுத்துட்டேன், எல்லாமே முடிஞ்சு, இனி என்ன இருக்கு அப்படின்னு நீங்க பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா, நான் தேசத்துக்காக விண்ணப்பம் பண்ணுவேன், I will be an எப்படி சொல்றது, இன்டர்செஷன் பிரேயரை நான் செய்வேன் என்ற ஒரு முடிவை எடுங்க. கர்த்தர் ஒருவேளை சில ஜெப குறிப்புகளை உங்களுக்கு கொடுப்பாரு. அந்த குறிப்பை வச்சு ஜெபிக்க ஆரம்பிங்க. நான் வீட்டுல தான் இருக்கேன் சிஸ்டர், எனக்கு வீட்டு வேலை மட்டும்தான், பிள்ளைய ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பிச்சிருவேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, நீங்க தினமும் காலையிலயும் தினமும் மத்தியானமும் உட்கார்ந்து கர்த்தர் உங்களுக்கு காண்பிக்கிற ஊழியங்களுக்காக, கர்த்தர் காண்பிக்கிற தேசங்களுக்காக ஜெபிக்க ஆரம்பிங்க. பொருத்தனை பண்ணுங்க.
Amen.
ஆண்டவரே, இந்த வருஷம் நான் இதெல்லாம் நான் செய்ய போறேன்ப்பா, இதெல்லாம் செய்வதற்கு எனக்கு பலன் தாங்க.
Yes, in the name of Jesus.
ஆமென்.
Yes.
அந்த அம்மாவோட பிரேயர் எவ்வளவு ஒரு வல்லமை நிறைந்ததா, எவ்வளவு ஒரு அற்புதம் பெற்றுக்கொள்ளுகிற ஒரு பிரேயரா மாறுச்சுன்னா, அந்த அம்மா பொருத்தனை பண்ணுனாங்க, அந்த தாயார் பொருத்தனை பண்ணுனாங்க. சொல்லுங்க, நான் பொருத்தனை செய்து ஜெபிப்பேன், நான் பொருத்தனை செய்து ஜெபிப்பேன்.
நான் பொருத்தனை செய்து ஜெபிப்பேன். நான் பொருத்தனை செய்து ஜெபிப்பேன்.
நிறைய பேர் எப்படி பொருத்தனை பண்ணுவோம்னா, எனக்கு அற்புதம் நடக்கட்டும் அதுக்கப்புறம் நான் சர்ச்சுக்கு வரேன், அற்புதம் நடக்கட்டும் அப்புறம் நான் விதைக்கிறேன், அற்புதம் நடக்கட்டும் நான் இந்த காரியத்தை செய்யறேன். இல்லைங்க, நீங்க ஜெபிக்கும் போதே அந்த பொருத்தனையை ஆரம்பிச்சிருங்க. நீங்க என்னென்னலாம் நீங்க ஆண்டவர்கிட்ட நீங்க ஜெபிக்கிறீங்களோ, ஆண்டவரே இனிமே இதெல்லாம் நான் உமக்கு செய்வேன்னு சொல்றீங்களோ, அதெல்லாம் நீங்க ஆரம்பிச்சிருங்க.
ம். ஆமென்.
கர்த்தர் உள்ள வர ஆரம்பிப்பார். உங்க பிரச்சனைக்குள்ள அவர் வர ஆரம்பிப்பார்.
ஹல்லேலூயா.
அவர் கரத்தை கொடுக்க ஆரம்பிப்பார்.
ஆமென்.
அவர் உங்களை உயர்த்த ஆரம்பிப்பார்.
எஸ்.
ஆமென். சொல்லுங்க, நான் உயர்ந்தே இருப்பேன்.
நான் உயர்ந்தே இருப்பேன்.
இந்த வருஷம் நான் தலை குனிந்து போக மாட்டேன்.
இந்த வருஷம் நான் தலை குனிந்து போக மாட்டேன்.
பாருங்க பாஸ்டர், என்ன மூன்றாவது பிளான் கர்த்தர் உங்களுக்கு என்ன கொடுக்கிறார்னா, ஒன்னு சாமுவேல் முதல் அதிகாரம் பன்னெண்டாவது வசனம். அவள் கர்த்தருடைய சந்நிதியில் வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணுகிற பொழுது ஏலி அவள் வாயை கவனித்துக் கொண்டிருந்தாள். ஆமா, நிறைய பேர் நம்ம ஜெபத்தை ஃபைவ் மினிட்ஸ்ல கம்ப்ளீட் பண்ணிடுவோம், டென் மினிட்ஸ்ல கம்ப்ளீட் பண்ணிடுவோம். ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போச்சுன்னா ஒரு பிப்டீன் மினிட்ஸ் இல்ல டுவெண்ட்டி மினிட்ஸ்ல கம்ப்ளீட் பண்ணிடுவோம். ஆனா இங்க இந்த அன்னாள், இந்த தாயாருடைய சீக்ரெட் என்ன தெரியுமாங்க? எப்படி சாமுவேலை பெற்றுக்கொண்டாங்கன்னா, she was praying a long prayer. அந்த அம்மா ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த சீக்ரெட் என்ன ஆச்சுனாங்க, மனிதர்களை கவனிக்க வைத்தது. ஆமென். அந்த அம்மாக்கு தெரியுமா ஏலி பாக்குறாருன்னு தெரியுமா? தெரியாது. அந்த அம்மாக்கு தெரியுமா அந்த ஆலயத்துல தேவ தூதர்கள் இந்த அம்மா பேசுறதை கவனிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியல. அந்த அம்மாக்கு தெரிஞ்சதெல்லாம் எனக்கு ஒரு அற்புதம் நடக்குமா, இந்த எண்ணத்தோட தான் அந்த அம்மா ஜெபிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா அங்க என்ன நடந்ததுன்னா, ஒரு ஊழியக்காரனை கர்த்தர் பார்க்க வைத்தார். பாருங்க, மனுஷனுடைய கண்கள் உங்க மேல வரணும்னா, மனுஷ உதவிகள், மனுஷ தயவுகள் உங்களை தேடி வரணும்னா உங்களுக்கு என்ன முக்கியம் தெரியுமாங்க? உங்க ஜெபம் முக்கியம். நீங்க ஜெபம் இல்லாம மனுஷனை உங்க பக்கம் ஈர்க்க முடியாதுங்க. நீங்க அந்தரங்கத்துல ஜெபிக்கிற ஜெபத்திற்கு கர்த்தர் வேதம் சொல்லுகிறது வெளியரங்கமாய் பதில் கொடுப்பாரு. நீங்க மறைவுல ஜெபிக்கிற ஜெபம் வீணா போகுதுன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இந்த ஜெபத்துக்கு கர்த்தர் பேக்ரவுண்ட்ல மனிதர்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறாரு. ஆமென்.
ஆமென்.
பாருங்க பாஸ்டர், எலியா ஒரு நாற்பது நாள் அந்த வனாந்தரத்துல அந்த மலை மேல அவர் ஜெபிக்க போகிறாரு. ஆனா வேதம் சொல்லுகிறது, அவர் கீழே வரதுக்குள்ள அவர் எலிசாவை ரெடி பண்ணிட்டாரு. அவர் கீழே வரதுக்குள்ள என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் அங்க ரெடி பண்ணிட்டாரு கர்த்தர்.
யோர்தான பிளப்பதற்கு ரெடி பண்ணிட்டாரு, அக்கினி ரதத்தை ரெடி பண்ணிட்டாரு, காரியங்களை கர்த்தர் அங்க வாய்க்க பண்ணினாரு. இன்னைக்கு நான் சொல்றேன், கர்த்தருடைய சமூகத்துல நீங்க உட்கார்ந்துட்டீங்கன்னா காரியங்கள் வாய்க்கும். ஆண்டவரை பிடிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய சூழ்நிலை மாற ஆரம்பிக்கும். நீங்க சீக்கிரட்ல பண்ணுகிற ஜெபத்துக்கு ஒரு வல்லமை இருக்குங்க. என்ன தெரியுமாங்க? வெளியரங்கமாய் தேவ தூதர்கள் வேலை செய்ய ஆரம்பிப்பாங்க. Things will be orchestrated by God. தேவனால காரியங்கள் ஒழுங்குபடுத்தப்படும். ஆமென். சொல்லுங்க, தேவன் எனக்காக காரியங்களை ஒழுங்குபடுத்துவார்.
தேவன் எனக்காக காரியங்களை ஒழுங்குபடுத்துவார்.
நான் ஒழுங்குபடுத்த போறதில்ல, கர்த்தர் எனக்காக செய்வார்.
நான் ஒழுங்குபடுத்த போறதில்ல, கர்த்தர் எனக்காக செய்வார்.
பாருங்க, நம்மளே நினைச்சா கூட நம்ம ஒழுங்குபடுத்த முடியாது, காரியங்களை மாத்தி அமைக்க முடியாது. நிறைய பேர் சொல்லுவோம், தலையெழுத்துங்க, நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க பாஸ்டர். ஆனா ஒண்ணு சொல்றேங்க, சகலத்தையும் மாற்றி அமைக்க உங்க ஜெபத்திற்கு வல்லமை இருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். இந்த அம்மா வெகு நேரம் ஜெபிச்சாங்க. ஜெபிச்ச அந்த ஜெபம் மனிதர்களை ஈர்த்தது. ஆமென். சொல்லுங்க, men will come to me, men prophets will come to me, kings will come to me.
மனிதர்கள் இடத்தில் வருவார்கள், தீர்க்கதரிசிகள் இடத்தில் வருவார்கள், ராஜாக்கள் இடத்தில் வருவார்கள்.
Amen. And miracle will come to me.
அற்புதங்கள் என்னை தேடி வரும்.
ஆமாங்க, இந்த அம்மாவோட ஜெபம் அற்புதத்தை கொண்டு வந்தது, ராஜாக்களை கொண்டு வந்தது, மனிதர்களை கொண்டு வந்தது, ப்ராஃபிட்ஸ கொண்டு வந்தது. இந்த அம்மாவோட ஜெபம் சாதாரணமா நினைச்சிடாதீங்க. இந்த அம்மாவை போலதான் உங்களுக்கும். உங்க ஜெபம் வீணானது அல்ல, உங்க ஜெபம் டைம் வேஸ்டுக்கு பண்றதல்ல. அநேகர் சொல்றது போல என்ன ஜெபிச்சு ஜெபிச்சு என்ன பிரயோஜனம், அப்படி அல்லங்க. உங்க ஜெபத்திற்கு பரலோகம் வேலை செய்து கொண்டிருக்கிறது. ஆமென்.
ஆமென்.
சோ மூணு பிளான் உங்களுக்கு நான் ரிவீல் பண்ணிருக்கிறேன். ஃபர்ஸ்ட் பிளான் என்னன்னா, மற்றவர்களை போல இந்த அம்மா இல்லை, இவங்க வித்தியாசமா இருந்தாங்க. ரெண்டாவது பிளான் என்னன்னா, பொருத்தனை பண்ணி ஜெபித்தார்கள். மூன்றாவது பிளான் என்னன்னா, வெகு நேரம் கர்த்தருடைய சமூகத்துல உட்கார இந்த அம்மா தன்னை பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டாங்க. She was interested to sit in God's presence.
S.
அந்த அம்மா அதை விரும்பினாங்க பாஸ்டர்.
ஆமென்.
நிறைய பேர் விருப்பம் இல்லாம நம்ம ஜெபத்துல உட்காருவாங்க, ஆனா விருப்பத்தோடு கர்த்தருடைய சமூகத்துல இந்த அம்மா உட்கார்ந்தாங்க. அடுத்ததாக நாலாவது பிளான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நீங்க என்ன செய்ய வேண்டும் கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுத்துகிறார். வாசிக்கலாமா? ஒன்னு சாமுவேல் முதல் அதிகாரம், ஓ thank you Jesus, பதினைந்தாவது வசனம். அதற்கு அன்னாள் பிரதியுத்தரமாக, அப்படி அல்ல என் ஆண்டவனே, நான் மனக்லேசம் உள்ள ஸ்திரீ, நான் திராட்சை ரசமாகிலும் மதுவாகிலும் குடிக்கவில்லை, நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன். சோ the fourth plan என்னன்னாங்க, உங்களோட இருதயத்தை ஆண்டவர்கிட்ட கொடுத்துருங்க. நிறைய பேர் என்னன்னா, நம்ம இருதயம் இங்க இருக்கும், நம்ம மைண்ட் எங்கேயோ இருக்கும், நம்ம இருதயம் எங்கேயோ இருக்கும், மைண்ட் இங்க இருக்கும். அப்படி அல்லங்க. உங்க ஆவி, ஆத்மா, சரீரம் எல்லாத்தையும் கர்த்தர்கிட்ட ஊற்றி விடுங்க. அந்த அம்மா சொல்றாங்க, நான் ஊற்றி விட்டேன்றாங்க. அதெல்லாம் சாதாரண வார்த்தை இல்ல பாஸ்டர். ஊற்றி விடுங்க என்பதுக்கு என்ன அர்த்தம்னா, பாருங்க, ஒரு கிளாஸ்ல ஃபுல்லா நம்ம டம்ளர் ஃபுல்லா நம்ம தண்ணி வச்சிருக்கோம். ஊத்தணும்னா எப்படி ஊத்தணும் பாஸ்டர்? தலைகீழா கமுத்திரணும். அப்ப அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, மொத்தமா என் ஆண்டவர்ட்ட ஃபுல்லா சரண்டர் பண்ணிட்டு ஆண்டவரே அப்படின்றாங்க. இன்னைக்கு அதுதான் சொல்ற, உங்க பிசினஸ், உங்க வியாபாரம், உங்க பிள்ளைங்க, உங்களுடைய கணவரை, உங்க மனைவிய, எல்லாத்தையும் கர்த்தர்கிட்ட முழு இருதயத்தோடு ஊற்றி விடுங்க. உங்களை எம்டி பண்ணிருங்க.
ஆமென்.
நீங்களா ஒரு பிளான் வச்சுட்டு இந்த பிளான் ஆண்டவர் எனக்கு செய்வார் அப்படின்னு சொல்றதல்லங்க உண்மையான ஜெபம். கர்த்தாவே, நான் என்னை எம்டி பண்ணிட்டேன், இப்ப நீங்க எனக்கு கொடுங்கப்பா, நான் என்ன செய்ய வேண்டும் என்று. இப்படிப்பட்ட ஜெபம் தான் இருதயத்தை ஊற்றி ஜெபிக்கிற ஜெபம். ஆமென்.
ஆமென்.
என்னோட கூட ஒரு நிமிஷம் சொல்றீங்களா? ஏசப்பா, நான் என்ன முழுசா எம்டி பண்றேன், முழுசா காலி பண்றேன்ப்பா, நீங்க என்ன நிரப்புங்க, நீங்க எனக்கு பிளான்ஸ் கொடுங்க.
ஏசப்பா, நான் என்ன முழுசா எம்டி பண்றேன், முழுசா காலி பண்றாங்க. நீங்க என்னை நிரப்புங்கப்பா, நீங்க எனக்கு பிளான்ஸ கொடுங்கப்பா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நான் என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு நீங்க கற்றுக் கொடுங்கப்பா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நான் என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு நீங்க கற்றுக் கொடுங்கப்பா.
இப்படி நீங்க ஜெபிக்கும் பொழுது சாமுவேல் உங்களுக்கு கிடைப்பது நிச்சயம்.
ஆமென்.
ராஜ்யங்களை அசைக்கிற அற்புதங்கள் வருவது ஹண்ட்ரட் பர்சன்ட் நிச்சயம் என்று கர்த்தர் இன்றைக்கு உங்க மத்தியில எங்களை வைத்து பேசிக்கொண்டு இருக்கிறார். நான் சீக்கிரம் முடிக்கிறேன்.
ஆமென்.
ஐந்தாவதாக என்ன பிளான் இங்க இந்த அம்மாக்கு கிடைச்சது நான் வாசிக்கிறேன். ஒன்னு சாமுவேல் முதல் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். அப்பொழுது அவள் உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களில் தயை கிடைக்க கடவது என்றாள். இப்படிப்பட்ட பிரேயர் பண்ணும்போது பாஸ்டர் வேதம் சொல்லுகிறது தயவு அந்த அம்மா மேல வேலை செஞ்சது. இன்னைக்கு உங்களுக்கு அதாங்க சொல்றேன், நீங்க இந்த அஞ்சு பிளானை நீங்க செய்ய ஆரம்பிச்சிட்டீங்கன்னா, கர்த்தர் கொடுத்த இந்த அஞ்சு பிளான், ஒருவேளை நீங்க இப்ப ஜாயின் பண்ணிருந்தீங்கன்னா திரும்ப நீங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து கேட்டு பாருங்க. இந்த ஐந்து பிளான்ஸ் நீங்க செய்ய ஆரம்பிச்சிட்டீங்கன்னா இந்த நம்பர் ஒன் பிளெஸிங் என்ன உங்க தலை மேல வரும்னா தயவு. The favor of God will work upon your head.
amen.
நம்ம சும்மா அப்படி என்ன ஆண்டவர் எனக்கு இப்படி நடக்குது, என்ன ஆண்டவர் இவ்வளவு போராட்டமா இருக்குது அப்படின்னு சொல்றதுல பிரயோஜனம் இல்லைங்க.
ஆமென்.
கர்த்தருடைய ஃபேவர் எப்படி வேலை செய்யும்னா இந்த ஐந்து காரியத்தை நீங்க செய்யும் பொழுது God's favor will work for you. சொல்லுங்க, தேவனுடைய தயவு என் தலைமேலாக இருக்கிறது, என் தலைமேலாக இருக்கிறது.
ஆமென். தேவ தயவு என் தலைமேலாக இருக்கிறது, என் தலைமேலாக இருக்கிறது.
அடுத்தது பத்தொன்பதாவது வசனம் சொல்றாங்க பாஸ்டர், கர்த்தர் அவளை நினைத்தருளி.
ஆமென்.
காட் ரிமெம்பர் அன்னாள். ஆமென்.
ஆமென்.
அன்னால கர்த்தர் ரிமெம்பர் பண்ணினாரு. அவங்க ஜெபம் பாருங்களேன், கர்த்தரையே வந்து யோசிக்க வச்சது. என்னெல்லாம் இந்த அம்மாக்கு நம்ம கொடுக்கணும்னு பெண்டிங்ல இருக்கோ அத்தனையும் கர்த்தர் சைன் போட்டு கொடுக்க வச்சாரு பாஸ்டர்.
ஆமென்.
ஒரே அற்புதம் தேசங்களை மாற்றினது. ஒரே அற்புதம் அந்த அம்மாவோட தலையெழுத்தை மாற்றினது. இன்னைக்கு அதுதான் கர்த்தர் உங்களுக்கு சொல்ல விருப்பப்படுகிறார். மகனே, உன்னை குறித்தான ஞாபகத்தை அவர் வைத்திருக்கிறாரு. உங்களை கர்த்தர் தன் வலது கையில் வரைந்து வைத்திருக்கிறபடியினால் he remembers you. கர்த்தர் உங்களை நினைத்தருளுகிறார். நினைத்து பாஸ்டர் போன வாரம் நீங்க ஃபெய்த் கிளினிக்ல சொன்னீங்க, நினைத்து அருளுவார். அவர் உங்களை நினைக்கிறார்னாலே உங்களுக்கு கொடுக்க போறாருன்னு அர்த்தம்.
ஆமென். ஆமென்.
சொல்லுங்க, எனக்கு நினைத்து அருளுவார்.
எனக்கு நினைத்து அருளுவார்.
God remembers me.
என்னை நினைத்து
And he gives me.
அவர் கொடுக்க போகிறார்.
God remembers me and he gives to me.
தேவன் என்னை நினைப்பார், எனக்கு அதனாலே தருவார்.
உங்களுக்கு கொடுப்பாருங்க. நீங்க என்னெல்லாம் ஜெபிக்கிறீங்களோ, நீங்க என்னெல்லாம் அவருடைய சமூகத்துல பொருத்தனை பண்ணியிருக்கிறீங்களோ, என்னெல்லாம் நீங்க வெகு நேரம் அவருடைய சமூகத்துல உட்கார்ந்து கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்களோ, அந்த ஜெபத்துக்கு அவர் நினைத்து அருளுவார். ஆமென்.
ஆமென்.
சோ ஃபர்ஸ்ட் தயவு கிடைக்கும், அடுத்தது உங்களை நினைப்பாரு, அடுத்தது உங்கள் கொம்பை உயர்த்துவார். ஆமென். யாரெல்லாம் உங்களை பார்த்து இகழ்ந்தார்களோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அவர்களே சொல்லுவாங்க, கர்த்தர் இவர்களை ஆசீர்வதித்திருக்கிறார், கர்த்தர் இவர்களை உயர்த்திருக்கிறார், உயர்த்தி இருக்கிறார் என்று சொல்லத்தக்கதாய் கர்த்தர் சில பேர்த்துடைய நாவின் சொல்லடிய உங்க மேல வேற மாதிரி வர வைக்க போகிறாரு.
ஆமென். ஆமென்.
ஆமென். சொல்லுங்க, நான் அற்புதத்தை பெற்றுக்கொள்கிறேன்.
நான் அற்புதத்தை பெற்றுக்கொள்ள போகிறேன்.
சோ இந்த அஞ்சு பிளான டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல மறந்துடாதீங்க. ஏறக்குறைய பன்னெண்டு மாசம் இருக்கு பாஸ்டர். பன்னெண்டு மாசத்தை த்ரீ த்ரீயா பிரிச்சுக்கோங்க, மூணு மூணா பிரிச்சுக்கிட்டு மார்ச் வரைக்கும் ஒரு ஹெவி பிரேயரை, ஒரு ஹெவி வார ஸ்டார்ட் பண்ணுங்க. அடுத்த த்ரீ மந்த்ஸ் ஒரு ஸ்ட்ராட்டஜி, அடுத்த த்ரீ மந்த்ஸோ நாலு நாலு மூணு மூணு மாசம் வருது. இந்த மூன்று மாதங்கள்ல ஆண்டவரே நான் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும், நீங்க எனக்கு கற்றுக் கொடுங்க, கற்றுக் கொடுங்கன்னு சொல்லி அவர் ஜெபத்துல உட்கார்ந்தீங்கன்னா, என்னோடு கூட இணைந்திருக்கிற என் சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு சாமுவேல் வருவது அதிக நிச்சயம். ஆமென், ஆமென், ஹalleluya.
ஆமென், ஆமென். ஜெபிக்க போகிறோம்.
எஸ்,
ஆண்டவரே, யாரெல்லாம் என் கூட சேர்ந்து இணைந்து ஜெபிக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில அவங்க ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு பதில் இன்றைக்கே வருவதாக.
ஆமா ராஜா. ஆமென், ஆமென்.
ஆண்டவரே, பல வருஷத்துடைய அன்னாளுடைய ஜெபத்தை அன்னைக்கு கர்த்தாவே நீங்க பதில் தந்தது போல அன்னாளுடைய பதில் வந்த நாள் இன்னைக்கு எங்க ஜனங்களுக்கு நடப்பதா.
கேட்டீங்கப்பா.
Today let there be a miracle day.
amen, amen.
Today let there be a day of answerings of prayer.
Amen,
ஆமாப்பா, ஜெபங்களுக்கு பதில் வருகிற நாளா இருப்பதாக என்று ஜெபிக்கிறோம்ப்பா.
Amen.
இயேசுவின் நாமத்தினால அவங்களுடைய கவலைகளுக்கு, அவங்களுடைய பல வருஷத்துடைய ஜெப கோரிக்கைகளுக்கு இன்னைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வருவதாக, இன்னைக்கு ஒரு நன்மை வருவதாக, இன்னைக்கு ஒரு ஜெயம் வருவதாக.
ஹalleluya. ஆமென், ஆமென். ஜெயம் வருவதா போவதே இல்லப்பா.
ஆண்டவரே, உம்மை நம்புகிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்பதை அன்னாளோட வாழ்க்கையில பார்த்தோமே. அதே போல யாரெல்லாம் இன்னைக்கு இணைந்து கொண்டு ஜெபிக்கிறாங்களோ அவங்களுடைய ஜெபங்களுக்கு இன்றைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வருவதாக, இன்றைக்கு பதில் வருவதாக.
ஆமா ராஜா. ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமாப்பா, உம்மை நம்புகிற அப்படி அவர்கள் வெட்கப்பட்டு போவே கூடாது.
வெட்கப்பட்டே போக கூடாது ராஜா.
திருப்பி கூப்பிட்டு எனக்கு கர்த்தர் எனக்கு அற்புதம் செய்தார், கர்த்தர் எனக்கு உதவி செய்தார் என்று சாட்சி சொல்லுகிறவர்களாக எங்க ஜனங்களை இன்றைக்கு நீங்க மாற்ற போவதற்காக துதிக்கிறோம்.
ஆமென், ஆமென், ஆமென் அப்பா.
அன்னாளை போல விடாமல் ஆண்டவரே மணிக்கணக்கான நேரம் உம்முடைய சமூகத்துல காத்திருக்கவும், ஆண்டவரே உம்மகிட்ட தன்னுடைய கவலைகளை ஊற்றவும் எங்க ஜனங்களை கத்துக்கொள்ள கர்த்தர் கிருபை தாங்கப்பா.
ஆமென், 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 ஆமென்.
வேற யாரு கூடயோ மணிக்கணக்கான நேரம் பேசுறாங்க, வேற யாரையோ தூஷணமா பேசுறாங்க, ஆண்டவரே சோத்துறோம்ப்பா.
எஸ், ஆமா,
ஆனா உம்முடைய சமூகத்துல மணிக்கணக்கான நேரம் காத்திருக்கவும் ஜெபிக்கவும் கிருபை தாங்க.
ஆமா ராஜா. கிருபதாங்க, கிருபதாங்க,
உம்மகிட்ட வந்து தன் மனக்கவலைகளை ஊற்றுகிறவர்களாக அவர்கள் மாறும்படியா ஜெபிக்கிறோம்.
கிருபதாங்கப்பா.
கொஞ்சம் ரிலாக்ஸுக்காக அவங்க கிட்ட பேசிக்கிறேன், கொஞ்சம் ரிலாக்ஸுக்காக இந்த தவறுகள் செய்யறேன், அப்படி எங்க ஜனங்க ராம ஆண்டவரே உம்முடைய சமூகத்துல கர்த்தருடைய பாதத்துல இருதயத்தை ஊற்றுகளாக இருக்க கர்த்தர் கிருபை தாங்க என்று ஜெபிக்கிறோம்.
ஆமென், ஆமென். இருக்க கூடாது ராஜா. ஆமென், ஆமென்,
தேவ ஜனங்கள் மேலாக பொழுது அபிஷேகம் இறங்குறதுக்காய் துதிக்கிறோம். ஒரு வல்லமை இறங்குறதுக்காய் துதிக்கிறோம்.
Amen. Amen.
உன்னதத்தின் வல்லமை ஜனங்கள் மேலாக நிரப்புகிறதுக்காய் துதிக்கிறோம்.
Amen அப்பா.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
Jesus. Amen. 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 Amen.
பிரியமானவர்களே, உன்னதத்திலிருந்து தேவனுடைய பெலன் வரும்.
Amen.
உங்களுக்கு கர்த்தர் ஒரு சாமுவேலின் நாட்களை தரப்போகிறார்.
Amen.
உங்களுடைய துயரத்தின் நாட்களை மாற்றுவார், ஏளனத்தின் நாட்களை மாற்றுவார்.
Amen. மாற்றுவார்.
பெனின்னாள் வந்து எப்படி பண்றாங்க, அன்னாளை கேவலப்படுத்துறத நாளை அன்னைக்கு கர்த்தர் மாத்தினார்ல, இன்னைக்கு அந்த நாள் தான் உங்க நாள்.
ம். Amen.
ஆமென். மனிதனுடைய கேவலமான பேச்சை இனி நீங்க கேட்பதில்லை. ஏன்னா கர்த்தர் உன் கொம்பை உயர்த்தி விட்டார்.
Yes. உயர்த்தி விட்டார்.
ஆமென்.
Amen.
You are blessed.
Amen. You are blessed.
Daily காலையில பதினொன்றரை மணிக்கு இந்த B to B family YouTube சேனல்ல வந்து ஜாயின் பண்ணிருங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய போகிறார். ஒவ்வொரு நாளும் நீங்க கேட்கிற இந்த ஃபெய்த் கிளினிக்ன்ற ப்ரோக்ராம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய நன்மைகளை செய்யும். ஆமென். புதன்கிழமை காலையில பதினொன்றரை மணிக்கு விடுதலை ஜெபம் சிட்டி சர்ச்சில் நடக்கும். வெள்ளிக்கிழமை காலையில பத்தரை மணிக்கு உபவாச ஜெபம் வந்து ஹெச்கியூ சர்ச்சில் நடக்கும். இதெல்லாம் நேரில் லைவ் ஆகும். ஆமென். ஞாயிற்றுக்கிழமை காலையில ஒன்பது மணிக்கு ரெண்டு சபை ஆராதனையும் லைவ்ல நேரில் ஒளிபரப்பப்படும். எனவே இதெல்லாம் இணைந்து கொள்ளுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நீங்க செழிப்பான வயல்வெளியாக, நீங்க வளர்ச்சிக்குள்ளாக நீங்க வர போறீங்க.
Amen.
ஆமென்.
Amen.
You are blessed.
Amen. You're blessed.
Bye bye.